நடிகர் rajinikanth அவர்கள் தீவிரமான சிகிச்சைக்கு பிறகு இப்போ கண் விழிச்சிருக்கிறது மட்டும் இல்லாம சிகிச்சைக்கு முன்னாடியும் கண் விழிச்சதுக்கு பிறகும் அவர் ரொம்பவே உருக்கமா பேசியிருக்கிற சில விஷயத்தை பத்தி latha rajinikanth அவங்க கண் கலங்கி எல்லார்கிட்டையும் தெரிவிச்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இப்போ உடல்நல குறைவால மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற விஷயம்தான் எல்லாருக்குமே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஏற்கனவே ரஜினி அவர்களுடைய உடல்ல 2 மிகப்பெரிய அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் இப்போ திடீர்னு அவருக்கு கடுமையான நெஞ்சு வலி ஏற்பட்டு இப்போ அவருக்கு இருதயத்துல அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. இருதயத்துல இருந்து மற்ற பகுதிகளுக்கு ரத்தம் எடுத்து செல்ற ஒரு முக்கியமான ரத்த குழாயில ஒரு பெரும் அடைப்பு ஏற்பட்டு அந்த ரத்த குழாய் கடுமையா வீங்கியும் போயிருக்கு. இந்த இடத்துல தான் இப்போ அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு ரத்த குழாயில அவருக்கு ஸ்டென்ட்டும் வைக்கப்பட்டிருக்கு. இப்படி அறுவை சிகிச்சை செய்யறதுக்கு முன்னாடி ரஜினி அவர்கள் தன்னுடைய மனைவி கிட்ட, என்னுடைய உடம்பு இனி தாங்குமான்னு தெரியல, எனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா தைரியமா இரு, குடும்பத்தை பாத்துக்கோ அப்படின்னு கண் கலங்கி தன்னுடைய மனைவிக்கு தைரியம் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி ரஜினி அவர்களுடைய நெருங்கிய நண்பரும் இருதயவியல் நிபுணருமான மருத்துவர் சொக்கலிங்கம் அவர்கள் மருத்துவமனையில ரஜினி அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயத்தை பத்தி இப்போ எல்லார்கிட்டையும் தெரிவிச்சிருக்காரு. அவர் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் இப்பதான் என்னுடைய உயிர் நண்பன் ரஜினி அவர்களை மருத்துவமனையில சந்திச்சு பேசினேன். எல்லா சிகிச்சைகளும் நல்லபடியா முடிஞ்சு அவர் நம்பிக்கையோட இருக்கிறது மட்டும் இல்லாம நல்லபடியா இப்ப கண் விழிச்சிருக்காரு. அவர் கூட அவருடைய மனைவி லதா அவங்களும் மகள்களும் இருக்காங்க. ரஜினி என்னுடைய 50 வருட நண்பர். மருத்துவமனையில இப்ப அவர் நல்லாவே பேசிட்டு இருக்காரு. என்னங்க ரஜினி, எல்லாருமே உங்களை பத்தி தான் டிவியில பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்லும் போது அப்படியான அவர் மகிழ்ச்சி அடைஞ்சது மட்டும் இல்லாம, நீங்களும் என்னைய பத்தி சொல்லுங்க, நல்ல விஷயங்கள் மக்கள் கிட்ட போயிட்டு சேர்ந்தா அது மகிழ்ச்சி தானே அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. மேலும் இப்ப அவர் ரொம்ப நலமா இருக்கிறதாகவும் இன்னும் ஓரிரு நாட்கள்ல நான் வீடு திரும்பிடுவேன் அப்படின்னு அவர் மகிழ்ச்சியா சொன்னதா தெரிவிச்சிருக்காரு. 73 வயதுலயும் 3 மிகப்பெரிய அறுவை சிகிச்சைகள் செஞ்சும் ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு தைரியமா இருக்காரு அப்படின்னா உண்மையாவே பெரிய விஷயம் அப்படின்னு படத்துல மட்டும் இல்லாம நிஜத்திலையும் இவர் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு தன்னுடைய நண்பனை பத்தி மருத்துவர் சொக்கலிங்கம் அவர்கள் ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்காரு. இவர் பேசியிருக்கிற விஷயங்கள் தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி எல்லார் மத்தியிலையும் வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.